வளமுடன். இருபத்தி ஐந்து பனிரெண்டு எண்பத்தி ஐந்து பொள்ளாச்சி மகாத்மா காந்தி கல்யாண மண்டபத்தில் நடைபெற்ற மறைபொருள் தெளிவு பயிற்சியின் போது மறைபொருள் தெளிவு பயிற்சியின் நோக்கம் குறித்து அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் அருளுரை வழங்குகிறார்கள்.
சிந்தை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரடியை செய்த குருவே, அந்த நிலை தனிலறிவு அரை அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் புகுந்தது. இந்த பெரும் உலகம் எடுத்த பல பிறவிகளில் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோய் என் சந்தோஷ செய்தி. அறிஞர் பெருமக்களே, அன்பர்களே, நீங்கள் ஒரு பெரிய பெருநோக்கத்தோடு இங்கு அமர்ந்திருக்கும் காட்சி மிக்க இனிமையாக இருக்கிறது, மகிழ்ச்சி ஊட்டுகிறது. இன்று நடந்த நிகழ்ச்சியிலே கண்ணுற்ற பெரியவர்கள், பெரியவர் அறம் என்பவர், அவர் வாய்விட்டு பாராட்டி இவ்வளவு பேர் வந்திருந்தும் எவ்வளவு அமைதியாக, அதாவது ரிசப்டிவிட்டி, ஏற்பு நிலையில இருந்து இன்றைய கூட்டத்தை பேச்சை செய்து முடித்து இருந்தார்கள் என்பதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த அளவிலே பயிற்சியிலே நன்றாக தேறியவர்கள் சேர்ந்த இடமாக நான் பார்த்தேன் என்று சொன்னார். அது முற்றிலும் உண்மைதான். எந்த ஒரு கூட்டத்திலேயும் ஒவ்வொரு விதமான குணம் பழக்கம் உடையவர்கள் வருவாங்க. நமது கூட்டத்துல அவர்களுக்கெல்லாம் புதுசா வரக்கூடியவர்களுக்கு என்ன ஒரு வியப்புன்னா, இந்த இது வல்கனோன்னு சொல்லுவாங்க, எரிமலைகள் அங்கங்க புகை விட்டுட்டு இருக்கும். அது முதல்ல இல்லை, நூறு பேர் அது இல்லை. அது ஒரு விசித்திரம். புதுசா நம்ம சபையில சேராதவர்கள் இல்லையா அவங்களுக்கு இந்த மாதிரி எந்த இடத்துலையும் பார்க்கறது முடியாது. அது ஒரு ஆச்சரியம். அப்படி பல விஷயங்களை பத்தி சொன்னார். அந்த அளவுல நாம் பண்பட்டிருக்கிறோம். அன்பர்களே, இன்றைய இந்த பயிற்சி, ஆசிரியர் பயிற்சி, மெய்ப்பொருள் விளக்க பயிற்சி என்பது இரண்டையும் ஒன்றை சேர்த்திருக்கிறோம். இது எவ்வளவு அவசியம் இந்த உலகுக்கு, இந்த நாட்டுக்கு என்பதை இப்பொழுதே உடனே உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியாது. நான் சொன்னா கூட ஏதோ ஒரு அளவுல தான் புரியும். ஆனா பின்னால பயனாகிற போதுதான் அதனுடைய முழு மதிப்பையும் நீங்க உணர்ந்து கொள்ள முடியும். மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், எப்படி வாழணும் என்று தெரியாமல. என்ன இவ்வளவு வயசாச்சு, இவ்வளவு அறிவு இருக்கு, இவ்வளவு அனுபவம் இருக்குது, நாம் எப்படி எப்படி வாழணும்னு தெரியாதே வாழணுமே என்று நினைக்கிறத விட, இந்த பதிவுகள் ஒன்று, பதிவுகளிலிருந்து விடுபட்டு வேண்டியவாறு வேண்டியபடி வாழ்க்கை அமைச்சு கொண்டு அந்த தெளிவின்படியே வாழக்கூடிய வழியும் ஒன்று உண்டு. அப்படி எடுத்துக்கொண்டோம்னா இந்த பதிவின் வழியே தான் ஓடிட்டு இருக்கிறத தவிர என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து கொள்ளவும், அப்படி உணர்ந்து கொண்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்ப ரொம்ப பேர் அதை தெரிஞ்சுக்கிறாங்க இப்படிதான் நடக்கணும்னு. ஆனா ஒண்ணு கூட மாற்றிக்கொள்ள அவர்களுக்கு ஒரு தைரியம், ஒரு துணிவு இல்லை, ஒரு தெளிவு வரல. இல்ல வந்ததுன்னு வச்சுங்க, சுற்றி இருக்கிறவங்க அவங்களை விடுறதில்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் அந்த பழைய பதிவுகள் படியே வாழ வேண்டியதுல அறிவு இருந்தும் மனிதனிடம் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல், பேராற்றல் ஏனென்றால் இன்றைக்கு இங்க நான் விளக்கின மாதிரி இறைவன் அடித்தளத்தில் இருக்கக்கூடியது இறைவன், இறைவனுடைய முழுமை அப்படியே தான் இருக்குது. அங்கிருந்து அப்படியே உயிருக்கு வர்ற போது உயிரில இருந்து பெற்ற பதிவுகள் எல்லாம் தாங்கி அது மலை போல எத்தனை கோடி பிறவியை எடுத்து இந்த தொடரா வருதோ அந்த பதிவுகள் அப்படியே இருக்கு. இப்பொழுதும் இங்க பார்க்கிறோம், இங்க பார்க்கிறோம், அதை செய்யறோம், இதை செய்யறோம், என்ன செய்யணும்னா இந்த எண்ணத்துடைய ஆற்றலை நாம் பார்த்தோம்னா ஒரு பெரிய விந்தையாக இருக்கும். அந்த முறையில அத்தகைய ஒரு முழுமையான பேராற்றல் பெற்ற அறிவை உடைய மனிதன் ஒரு சிறு அளவு மாத்திரம் எடுத்து அதை ஒரு செலவு செய்து அல்லது பழகி கொண்டு அதிலேயே ஓடிக்கொண்டு இருக்கும். அதனால சந்தர்ப்பம் வர்ற போதோ தேவை உள்ள போதோ இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய ஆற்றலை நாம் பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில இருக்கும். இப்ப மனித குலத்துல இதுதான் இப்போ ஒரு இருக்கக்கூடியத ஒரு பெரிய பலகீனம். தெரிந்து நடக்கணும், தெரிந்தபடி நடக்கணும், அப்படி நடக்கிறது நல்லதுன்னு நினைச்சதை துணிஞ்சு செயல்படுத்தணும் என்ற அளவுக்கு ஒரு ஒரு இயக்கம் தேவை. தனியா ஒவ்வொரு மனிதனும் செய்யவே முடியாது. ஆனால் இப்பொழுது நாம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இந்த தமிழ்நாட்டுல இந்த குண்டலி யோகத்துல சேர்ந்து பயின்று வர்றோம். குண்டலி யோகம், காயகல்பம் இவைகள். ஆகையினால இனி முன்ன பின்ன பார்க்க வேண்டியதில்லை. நாம் தெரிந்து எவ்வாறு நடக்க வேணும்னு தெரிஞ்சுக்கவும் தெரிஞ்சுக்க முடியும், துணிஞ்சு நாம் திருத்தத்தோட வாழறதுக்கும் முடியும். அந்த மாதிரி காலத்துல இது ஒரு நல்லதோ இயக்கமாக மலர்ந்து வர்றது என்றது உங்களுக்கு தெரியும். உலகத்துக்கு ஆன்மீகத்துல சரியான வழிகாட்டுறது எத்தனையோ வழி இருக்குது. சாதாரணமா பக்தி மார்க்கத்துல அல்லது ஒரு கற்பனை கதைகளை விட்டு இதை செய்யலாம் அப்படி செய்யலாம் என்று இதெல்லாம் ஆன் ஆன்மீகத்துல இருக்கு. அதெல்லாம் ஒரு காலம் வரையில தேவைதான், அதை விட்டுடணும். அது என்னைக்குமே அதே தேவைதானா இல்லை. அது கடந்து வந்துட்ட பிறகு இந்த பக்தி மார்க்கத்துல இருக்கக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் எப்படின்னா, முட்டை இருக்குது, முட்டை அவைய வைக்கிறோம். நல்ல குஞ்சு உருவாகிற வரைக்கும் அந்த ஓடு இருந்துதான் ஆகணும். ஆனா குஞ்சு உருவாயிட்ட பிறகு அந்த ஓடு இவ்வளவு பத்திரமா அதை காப்பாற்றிருக்கிறத அது அந்த உள்ள இருக்கக்கூடிய வெள்ளை அம்பலி, மஞ்சள் அம்பலி இவைகளெல்லாம் கூட காப்பாற்றி இருக்கிறதுக்கு அந்த ஓடு அவசியம் தானே. அது உடையாத இருக்கணும்னுட்டு அது குஞ்சு பொறிக்கிற நாலு நாள் இருக்கும்போது உடஞ்சு உடஞ்சிட போகுதுன்னுட்டு ஏதோ ஒரு காசு டேப்பை போட்டு ஒரு நாள் சுத்திட்டு வந்துட்டாருன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரி இன்னைக்கு ஃபிக்டிஷியஸ் ஸ்டோரி, அதாவது கற்பனையான கதைகள்ல இருக்க வேண்டியதுதான். மனிதன் உயர்றதுக்கு அந்த குஞ்சு உருவாகிற வரைக்கும் அந்த முட்டை ஓடு அவசியம்தான். அதுக்கு முன்ன உடைச்சிட்டா போச்சு, அதுவும் பிரயோஜனம் இல்லை. அது அதே போல பக்தி மார்க்கம் என்பது அது கற்பனையாக இருந்தாலும் அது ஒரு கால அளவுக்கு தேவைதான். ஆனா அறிவு முழுமை பெற்று வரும்போது அவர்கள் அதை விட்டு விலகி கொள்ளணும், விலகிறதுக்கு வழி இருக்கணும், விலகித்தான் ஆகணும். அதன் பிறகுதான் முழுமையாக அறிவு வெளிப்பட முடியும். இப்போ அந்த மாதிரி கட்டி வச்சுட்டதுனால ஏதோ ஒரு எல்லையில இருந்து கொண்டு அதுக்கு மேல போக முடியாதுன்ற அளவுல அந்த நம்பிக்கையோ அல்லது ஒரு தவறான நம்பிக்கையோ சரியான நம்பிக்கையோ அப்படியே உலகம் போய்கொண்டிருக்கு. இந்த நேரத்துல தான் எல்லா மதங்களும் கடவுளை பற்றியே கூறிக்கொண்டே வருகின்றன என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வேதாந்திகள் எல்லாம் கடவுளை விளக்கறதுல அவங்கள போல ஒரு கெட்டிக்காரே இல்லை. அவ்வளவு ஒரு வேதாந்தி சொல்றாரு, அதாவது தன்முனைப்பு விடுவதற்கு தெய்வ வழிபாடு வேணும் என்ற ஒரு கத் ஒரு இதை ஒரு சொற்பொழிவை நான் நூற்றி ஒரு தடவை செய்துட்டேங்க அவர் பேசும்போதே அந்த தன்முனைப்பு மேல குதிரை மேல இருக்கிற மாதிரியே பேசுறாரு. அந்த அளவுலதான் அந்த மாதிரி எந்த பொருளை பற்றி அவங்க நினைக்கிறாங்களோ பேசுறாங்களோ அதற்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாமலேயே போய்கொண்டிருந்தது. அந்த நிலை மாறி எந்த தொழில் செய்தாலும் சிந்தனையோட தொழில் செய்யணும், எந்த செயல் செய்தாலும் சிந்தனையோட இருக்கணும். அதனுடைய வரவு செலவு, வரவு செலவு என்ன, நான் வாழ்ந்து கொண்டிருக்கோம், ஒரு ஆக்கம் இருக்கணுமே இல்லையோ. இந்த வாழ்க்கையினுடைய ஒரு நோக்கம் தெரியணும், நாம் எங்க இருக்கணும், நம்ம அண்டை என்ன இருக்குதுன்னு முதல்ல பார்க்கணும். இவர்களை பயன்படுத்தக்கூடிய நிலை தெரிஞ்சு பயன்படுத்தணும். அதை அந்த முறையில தெரிந்து வழி தெரிந்து வாழ்வதற்கு, நம்மிடம் உள்ள அறிவு பொக்கிஷத்தை பயன்படுத்துவதற்கு இந்த உலகுக்கு ஆத்மீக வளர்ச்சி தேவை. இந்த தேவையை நீங்க எல்லாரும் ஒப்புக்கொள்வீங்க என்றதுல எனக்கு சந்தேகமே இல்லை. இது வரையில நம்முடைய நாட்டில் தோன்றிய மகான்கள் பலர் ஒவ்வொரு வகையிலையும் இறை நிலையை பற்றியும் அது மனிதனுடைய வாழ்க்கை பற்றியும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் இன்னும் சரியானபடி நமக்கு பயன் கிடைக்கல. காரணம் என்ன என்றால், அவங்க எழுதுனதுல தப்பு இல்லை. வாகனம், வைத்திய நூல் வாகனம் ஒண்ணு கிடைச்சதுன்னு வாங்கி வச்சுட்டீங்க, அதுல எல்லா மருந்து இருக்குது, எல்லா மூலிகை இருக்குது. ஆனா குழந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா இந்த வாகனத்தை வச்சுட்டு என்ன பண்றது? அது வைத்தியரன் தான் போகணும். அன்றைக்கு உள்ள அனுபவத்தோட தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி, தெளிவு, அனுபவம் வைத்தியர்கிட்ட தான் இருக்கு. அதனால அவர்கிட்ட தான் போகணும். அந்த முறையில தெரிஞ்சு வாழணும்னு சொன்னா பயிற்சி மூலமாக வாழ்க்கையில பயன்படுத்தி பயன் கண்டு அதன் மூலமாக தெரியணும். இதுவரையில போதனை மார்க்கத்தை தான் நம்ம பார்த்தோமே தவிர சாதனை மார்க்கத்தை இன்னும் காணலை. இப்பொழுது நாம் சாதனை மார்க்கத்துக்கு வந்திருக்கிறோம். சாதனை மார்க்கம்னா சித்தாந்தம், சித்தர்கள் காட்டிய மொழி முறை சாதனை மார்க்கம். இந்த சாதனை மார்க்கத்துல எப்படி மனதை சரிப்படுத்திக் கொள்வது, எப்படி உடலை நல்ல மாதிரி வச்சுக்கிறது, அதன் பிறகு வாழ்வை சரிப்படுத்திக் கொள்வது என்பதை அவர்கள் நல்ல முறையில காட்டியிருக்காங்க. அதுதான் நாம எடுத்திருக்கோம். இதுதான் கர்மயோகம் என்ற தலைப்பை கொடுத்து அதை உலக சமயம் என்ற ஒரு பேரால பரப்புறதுக்கு இன்னைக்கு நாம் தொடங்கி இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இது உலகம் முழுவதும் நல்ல முறையில தழைக்கு என்பது எனக்கு தெரியும். ஏன்னா நான் பல நாடுகள் போய் வந்ததுனால அந்தந்த நாட்டு சில நாடுகளே போனாலும் கூட ஒவ்வொரு நாட்டிலையும் பல நாட்டு மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றேன். அந்த வாய்ப்புல அவர்கள் பேசும் பேச்சு, அவர்களுடைய சொல்லு, நம்முடைய தத்துவங்களையும் அல்லது தவமுறைகளையும் அவர்கள் எந்த அளவுல மதிக்கிறாங்கன்றதை பார்க்கிற போது உலகுக்கு இந்த குண்டலினி யோகம் எவ்வளவு தேவை என்பதை எனக்கு நல்லா அறிஞ்சிருக்கு. அதை கொண்டு பார்த்தா இந்த உலகுக்கு ஆயிரம் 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 பேராக வேண்டியதா இருக்கு. ஆசிரியர்கள் தேவை. சாதாரணமா ஏதோ ஒரு இனிஷியேஷன் பெற்றுக்கொண்டோம், நாம பயிற்சி செய்தோம்னா போராது. முழுமையாக அந்த இனிஷியேஷன்ல இந்தந்த மாதிரி தான் இந்த சக்தி மேலே இருந்து கீழே வர்றதுக்கு இந்த மாதிரி இருக்கு, இந்தந்த இடம் இப்படி, இந்த சென்டர் எந்த அளவில் இருக்கு, இப்படி செய்யணும், அதிகமாக தலபாரம் வந்தா இந்த மாதிரி தவம் செய்யணும் என்று தெரிஞ்சு கொள்வதற்கும், நம்முடைய எண்ண அலைகள் வந்து வரம்பு மீறி ஓடும்போது எந்தெந்த மாதிரி குணாதிசயங்கள் எல்லாம் மாறுது, அந்த குணாதிசயங்களெல்லாம் ஒரு விழிப்பு நிலையோட எப்படி நாம் வந்து அதை சரிப்படுத்தலாம் என்ற போது அதை சப்ளிமேஷன் சொல்லுவாங்க. நல்ல முறையில வழிபடுத்தலாம். அந்த பயிற்சியெல்லாம் நம்முடைய ஸ்கை தவத்துல தான் இருக்குது. சிம்பிளிஃபைட் சிம்பிளிஃபைட் குண்டலினி யோகா என்ற இந்த தவத்துல மனவளக்கலையில தான் முழுக்க வச்சிருக்கோம். இதையெல்லாம் வச்சு இப்போ இந்த உலகுக்கு ஒரு புதிய தெளிவான பாதையை காட்டுவது அவசியமா இருக்குது. முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும், நாம பண்பட்டு பயனடையணும். அந்த பயனை அடைஞ்ச பிறகு நாம் மற்றவர்களுக்கும் தெரிவிக்கணும். இந்த ஒரு கருத்தோட தான் நம்ம உலக சமுதாய சேவா சங்கம் செயல்பட்டு வருது. அந்த செயல்ல நீங்கள் எல்லோரும் பங்கேற்றுக் கொள்ளணும் என்ற ஒரு உறுதிப்பார்வை போடாது அந்த கூட்டுறவோடு நீங்க வந்திருக்கீங்க. இப்போ நாளையிலிருந்து இந்த த பயிற்சிகள் நடக்க போறது என்ன என்ன என்றால், இந்த உடல்ல இருக்கக்கூடிய ரகசியங்கள் எவ்வளவு எண்ணிறந்த ரகசியங்கள், இவங்களை நீங்க அறிய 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 ஒரு ஆனந்தமா இருக்கும். ஆனா மற்றவர்கள் போல ஏதோ புத்தகத்தை வச்சுட்டு போட்டு டாட் போட்டு சொல்லிட்டு போறது என்றது அல்ல. நான் நேரடியாக உங்களோட பேச போறேன். எந்த முறையில நான் உணர்ந்தோனோ அதே முறையில நீங்களும் உணர்ந்து கொள்வதற்கு ஏற்ற முறையில ஒவ்வொரு விளக்கமும் கொடுக்க போறேன். இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலம் தொட்டு எப்படி எப்படி வளர்ந்து எப்படியாகி மனித வரைக்கும் வளர்ந்திருக்கிறது என்ற தத்துவத்தை தெளிவாக எந்த நேரம் அப்படி நின்று கண்ணை மூடிக்கிட்டு நீங்க நினைச்சு பார்த்தாலும் அவ்வளவு ஒருங்கிணைப்பாக தெரியக்கூடிய அளவுல நீங்க விளக்கம் பெறலாம். அப்படி பெற்ற விளக்கத்தின் அடியில வச்சு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல என்ன இந்த சங்கடங்கள் இருக்குது, என்ன காரணம் அப்படி தெரிந்து கொண்டு எல்லாவற்றையும் உடனே போய்க்கிட முடியும்னு இப்போ நினைக்கிறோமே. ஏன்னா அது தெரியாதனால்தான். மனதனுடைய நிலை தெரியாத, உடலினுடைய நிலை தெரியாத, சமுதாயத்தினுடைய அமைப்பு தெரியாத ஏதோ ஒண்ணு ஆஹ் இது நல்லதுன்னு தெரிஞ்சிட்டுனா ஆஹ் அப்படியே மாற்றிடலாம் உலகத்தைன்னு நினைப்பாங்க. அதெல்லாம் முடியாது. அதை சரியான முறையில அதை தெரிந்து படிப்படியாகத்தான் மாற்றணுமே தவிர ஒரே அடியை மாற்றிட முடியாது. நம்முடைய பயிற்சி முறையில அந்த மாதிரி நல்ல முறையில எப்படி தெரிந்து என்னென்ன குணத்தை நடக்கைய எப்படி மாற்றணும் என்றதெல்லாம் ஒரு பிராக்டிக்கல் லைஃப் என்ற முறையில கைவல்யமாக நாம் நடத்தி காண்பிக்கிறோம். இந்த முறையை நான் நாளையில இருந்து முதல்ல தெய்வத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன, அதுக்கு இடையில என்னென்ன தத்துவங்கள் எம்மாதிரியாக இணைந்து இருக்கின்றன என்பதை இந்த ஒரு ஆறு நாள் பயிற்சிக்கு பின்னால இன்றைக்கு இருக்கக்கூடிய மனநிலையில உங்களுக்கு நீங்க பல தடவை என்னுடைய கருத்துக்களை படிச்சு இருப்பீங்க, ஆராய்ஞ்சு இருக்கீங்க, நேரடியாக இதே போல பயிற்சிக்கும் வந்திருக்கலாம். ஆனாலும் இந்த ஆறு நாள் பொறுத்த பிறகு உங்களுடைய உள்ள எந்த அளவு திறந்து உங்களுடைய அறிவு பொக்கிஷம் எந்த அளவுக்கு உயர்ந்து வருது என்றதை நீங்களே உணரலாம். அந்த முறையில ஒவ்வொரு நாளும் பாடம் நேர்முகமாக எந்த எந்த அளவுல நம்முடைய உள்ளத்தை வந்து பெருக்கிக் கொள்ளணுமோ அந்த முறையில இங்கே பாடங்கள் நடக்கும். பாடங்கள் நடந்த பிறகு ஒரு சந்தேகம் என்பது எல்லாருக்கும் பொதுதான். அது விளங்கி கொள்ளணுன்ற முறையில எவ்வளவு நீங்க ஆர்வத்தோடு விளங்கி கொள்ளணும் என்ற சந்தேகத்தை கேள்விகளாக நீங்க கேட்டாலும் அது உங்களுக்கு மாத்திரம் அல்ல, மற்றவர்களுக்கு கூட பயன்படும். அது உங்களுக்கு தெரிஞ்சு கூட இருக்கலாம். பதில நீங்க சில சமயம் கேட்கலாம். நான் அந்த மாதிரி பார்த்திருக்கேன். ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்குது, அதை கேட்கிறார். அது ஏன்னா மற்றவங்க கேட்டா எப்படி சொல்றதுன்னு தெரியல அவருக்கு. அதனால அந்த கேள்வியை கேட்டு அவர் பிறருக்கு நல்லா விளக்கணும்ன்ற ஆர்வம் இருக்கிறது. அதை நல்ல முறையில விளக்கிறதுக்கு இவங்க எப்படி சொல்றாங்க அதை இருந்து நான் ஆகையினால எந்த விதத்திலையும், அதாவது ஒரு இந்த கலிபோர்னியாவில் ஒரு வக்கீல் இருக்காரு, அட்டார்னி, அவர் நம்முடைய சிஷ்யர். அவர் சொல்வாரு, எவ்வளவு பேர் என்ன மாதிரி கேள்வினாலும் நீங்க கேட்கலாம் சுவாமிக்கு, there is no stupid question, there is a stupid answers in the world அன்வார். அதாவது கேள்வியில எதுவுமே கெட்டது அல்லது மூடத்தனம்னு சொல்றதுக்கு இல்லை, ஏன் விளங்கிக் கொள்ள வேணும் என்ற கேள்வி தானே வருது. அதனால அதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதுக்கு பதில் கொடுக்குற ஆளுங்க இருக்காங்களே அதுலதான் இருக்கு மிஸ்டேக்குன்னு சொல்லி சொல்லுவாரு. அது போல கேள்வியில வந்து எப்படி கேட்கறது, கேள்வி கேட்கறதுக்கு அச்சப்படுறதுல ரெண்டு மூணு காரணம் கண்டுபிடிச்சேன். இதுவரையிலுமா இந்த கேள்விக்கு பதில் செய்ய தெரியலன்ட்டு மற்றவங்க நினைச்சுக்குவாங்களோ என்னமோ.
கேள்வி கேட்கறதுக்கு அது எங்கே அது கேள்வி இருந்தாலும் கூட அடங்கி நிற்கிறது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் படி போய் சாமிக்கு போய் நாம போய் கேள்வி கேட்கலாமா என்று அந்த ஒரு எண்ணம். இந்த ரெண்டுமே வேண்டாம். சாமிஜி எங்கேருந்து வந்துடல, எல்லாம் நீங்க எப்படி வந்தீங்களோ அப்படியே தான் நானும் வந்திருக்கேன். உங்களோட கூட குடும்பத்தோட எல்லாம் அரிசி பருப்பு விலை தெரிஞ்சு எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கக்கூடிய இடத்துல நானும் இருக்கிறேன். அதனால தனியா ஒண்ணும் இல்லை. அந்த மாதிரி சாமிஜின்னா ஒண்ணுமே தெரியாது. அவங்க நம்ம குடும்பத்துல படுற கஷ்டம் அவங்களுக்கு யாருக்கு என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது. நான் எனக்கு எல்லாம் தெரியும். அது ஒரு சம்சாரத்துக்கு ரெண்டு சம்சாரம்னா எவ்வளவு தெரியும். அதனால இரண்டாயிரம் குடும்பங்கள் தறி வச்சுக்கிட்டு அந்த குடும்பங்களுடைய பொறுப்பெல்லாம் ஏற்று ஒரு பத்தாண்டு காலம் இருந்தேன்னு சொன்னா நல்ல சைக்காலஜில ரொம்ப தேர்ச்சி தானே இருக்கணும். ஆகையினால அப்படியெல்லாம் பார்த்து வர்ற போது இவ்வளவும் ஏழை, அதாவது ஊடு போடுற இழையில மாவு எல்லாத்துலயும் கோத்து தானே இருக்கும். அந்த மாதிரி சிறு பொழுதுல இருந்து எனக்கு எழுந்த எண்ணம் மூணு. உயிர் என்பது என்ன, கடவுள் என்பது என்ன, வறுமையே அல்லது கஷ்டம் ஏன் உலகத்துல இருக்கு. இது சின்ன பொழுதுல இருந்தே வந்துருக்கு. அது என்னுடைய தந்தையார் ஒரு கவி சொல்லி கொடுத்தாரு. ஒரு ஏழு வயசுல அவர் தறி நெச்சிட்டே இருந்தாரு. நான் பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருப்பேன். இந்த ஒரு கவி சொல் சொன்னார். அது இன்னமும் எனக்கு இப்போ அப்படியே அந்த ஆடு வாயில உட்கார்ந்துட்டு நான் கேட்டது அப்படியே தெரியுது. இன்றைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு வருஷம் ஆச்சுன்னு வச்சுங்களேன். அது என்னன்னா, ஒருவனே தான் தெய்வம் இல்லை, வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே, ஒருவனே தெய்வம் அன்றி வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தார், கருவிடமே வித்து முதல் உலகம் ஆச்சு, கதிரவனால் உலகெல்லாம் விளங்க நிற்கும், உருவான நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழில் உள்ளபடி நடக்குமல்லால் வேறே இல்லை, பரிமளமே திருவல்லிக்கேணி வாழும் பார்த்தனிட சாரதியை பணிவாயன்னு பார்த்த சாரதி மாலையில முதல் பாட்டு இது. அந்த காலத்துல பார்த்தசாரதி மாலை காலனா அந்த புத்தகம் இப்போ என்ன விலை இருந்தாலும் அது கிடைக்குமானா படிக்கிறவங்க யாரு? படிக்கிறவங்க இருந்தா தானே திரும்பி அந்த புத்தகம் போடுவாங்க. நல்ல அந்த சதகங்கள் எல்லாம் அந்த காலத்துல சதகம்னா நூறு பொருட்கள் கொண்டது. நூறு அடிகள் வச்சு நூறு கவிகள் இருந்ததுன்னா அதை சதகம்னு சொல்லுவாங்க. பத்து இருந்தாலும் பதிகம்னுவாங்க. அதனால நடராஜ பதிகம் அதெல்லாம் பத்து பத்து இருக்கும். இது சதகங்களெல்லாம் இப்ப எங்கேயோ மறைஞ்சு போச்சோ என்னவோ தெரியல, எங்கேயும் நான் பார்க்க முடியல. நானே இந்த சதகங்கள் விற்கிற இடத்துல போறதே போறது இல்லைல்ல, அதனால தெரியல. தெரிஞ்சா இந்த சதகங்களை வாங்கி பாருங்க, எவ்வளவு அறிவுரைகளை வந்து அடிக்கடி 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 வச்சிருப்பாங்க. ஒரு அண்ணாமலை உண்ணா அண்ணாமலை சதகம்னுட்டு ஒரு சதகம். அது நீங்க மற்ற சதகங்கள் கூட அரப்பணீஸ்வரர் சதகம், தண்டலையார் சதகம் எல்லாம் கூட நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனா அண்ணாமலை சதகம்னுட்டு ஒண்ணு இருக்குது. அது அருணாச்சல புராணத்துல இருக்கும். இருந்தா நீங்க படிச்சு பாருங்க. எவ்வளவு அறிவுரைகள் ஒவ்வொரு கவியிலையும் அடங்கி இருக்குன்னு சொன்னா, நம்முடைய பிறப்பு எப்படி எப்படி உற்பத்தி ஆகுது, இந்த ஒவ்வொரு மாதத்தினுடைய வளர்ச்சி என்ன என்றதெல்லாம் கூட அந்த சதகத்துல இருக்கு. அந்த இதை எடுத்து பார்த்தா எப்படி ஒரு மாதத்துல கரு உற்பத்தி ஆச்சு, ரெண்டாவது மூணாவது இப்படி எல்லாம் இங்குள்ள சரீரம் உண்டாகின்ற வயனும் ஏகாதசி இலங்கு பருவம் ஏழமாவாசை மாதப்பிறப்பு ஆகாதிருக்கு நாட்களை நீக்கியே பொங்கு மங்கையர்கள் பூத்து நீர் ஆடியதை நன்தொற்று வருமாறு இறந்த நாளில் வாலாயமாய் கரு குறிவாய் திறந்திடும் மணவாளனோடு கலந்தால் பொங்கு சுக்கிலமும் சுரோனிதமும் ஒன் சேர்ந்து பூரிக்கு முன்சக்தியில் பூத்த முத்தை போலும் அருகுணின் மேல் பனி போலும் திரண்டுருவமாம் முதல் கையில கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் முதல் மாதத்துல உற்ற கரு உருத்தரு முதற்சிங்கள் கம்பமாம், நீளமா இருக்கும். முதல் மாதத்துல உருத்தரு முதற்சிங்கள் கம்பமாம், இருமதியில் உத்த தலை முதுகு முகமாம், ஓது மூன்றாம் திங்கள் செங்கையும் பாதங்கள் ஒரு விரல்கள் அறையும் உண்டாம், இருத்து நாலாம் திங்கள் மூக்கு முகம் உருவமாம், செய்ய வைந்தான் திங்களில் செய்நாவு கண்களாம், செப்பு மாறான் திங்கள் சேர்ந்திடு நகங்கள் உண்டாம், மிஞ்சி வேளாண் திங்கள் மயிர் நரம்பு எலும்பு விளைந்திடும் ஜலமோடுடாம், மேவிடும் ஜலமலம் தங்கு தாதுக்களை விளைந்து மூச்சுண்டாகுமே. இப்படி அந்த சதகத்திலேயே இவ்வளவு கொடுத்துருக்காங்க. நான் வந்து இந்த சதகத்தை வரப்பட்டுட்டு போய் ஆயுர்வேதம் படிக்கிற போது கரு வளர்ச்சி அது ஒரு அது ஒரு சப்ஜெக்ட். அது அந்த கரு வளர்ச்சியை பற்றி அருணாச்சல புராணத்தை மனசுல வச்சுக்கிட்டு எழுதிட்டு வந்துட்டேன். முழு மார்க்கு. அவங்க அருணாச்சல புராணம் என்ன தெரியும், கரு வளர்ச்சியை பற்றி எழுதியிருக்காங்க, அவ்வளவுதானே. அந்த மாதிரி அந்த முறையில அவ்வளவு பொதுங்கி இருக்குது சதகத்துல. அதெல்லாம் இப்போ இல்லாதனால இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு சாதாரணமாக கல்ச்சுரல் வேல்யூ ஒட்டி பண்பாட்டு ஒட்டி வரக்கூடிய கல்வியை இப்ப இழந்துட்டு இருக்கோம். நம்முடைய கல்விகள் தான் பண்பாடு என்றது தொடர்ந்து நம்முடைய குடும்பத்தின் மூலமாக வந்து தாய் தந்தையின் மூலமாகவே பிறகு கற்றுக் கொடுக்காமலே வரக்கூடியதான் பண்பாட்டு கல்வி. அந்த கல்வி இப்போ இல்லவே இல்லை. அப்படி ஏதாவது அம்மா அப்பா ஏதாவது சொன்னாலும் உனக்கு என்ன தெரியும், இதுக்கு அந்த காலத்தை பத்தியே நீ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த ஜென்ரேஷன் கேப்ல அந்த மாதிரி கேட்காத அதையும் சொல்றதுக்கு பயப்படுறாங்க. பையன் அதெல்லாம் கேட்க மாட்டான், அதனால வந்து விட்டுடுவோம்னு சொல்லுவாங்க. அந்த முறையில நாம் வந்து எப்படி வாழணுன்றதை முதல்ல தெரிந்து கொண்டு வாழணும். அந்த திருப்பம் தான் இன்னைக்கு உலகத்துல ஏற்படுத்தணும். அதுக்கு அவசியமானபடி விளக்கம் கொடுக்கக்கூடிய தகுதி இருந்தா தானே அந்த தகுதியை ஒவ்வொருவரும் பெறணும். அந்த தகுதியை முழுமையாக நான் தெளிவான மொழியில, என்னுடைய மொழி உங்களுக்கு நல்லா தெரியும், தெளிவான மொழியில நீங்க விளங்கும்வாறு ஒவ்வொரு பொருளாக நான் எடுத்து சொல்றேன்.
இறைவன் நமக்கு உள்ளத்துல எப்படி இருக்கிறான்னா, உலகத்துல கடவுளை பத்தி தான் சொன்னான் அதிகமா. யாராயிலும் உயிரை பத்தி சொன்னான்னா இல்லவே இல்லை. இது பாருங்க, இதுல முக்கியமானதை விட்டுட்டு விளக்கண வேதாந்தங்கள் எல்லாம் உயிரை பத்தியே இல்லை, உயிரே இல்லை இப்போ அந்த மாதிரி ஆகி போச்சு. ஆனா இந்த உயிரை கொடுக்கக்கூடிய தகுதி இருந்தா தானே அந்த தகுதியை ஒவ்வொருவரும் பெறணும். என்னுடைய முழு ஆற்றலோடு உங்கள் அனைவருக்கும் இந்த ஆறு நாள்ல அந்த தகுதியை முழுமையாக நான் தெளிவான மொழியில, என்னுடைய மொழி உங்களுக்கு நல்லா தெரியும், தெளிவான மொழியில நீங்க விளங்கும்பாறு ஒவ்வொரு பொருளாக நான் எடுத்து சொல்றேன். இறைவன் நமக்கு உள்ளத்துல எப்படி இருக்கிறான்னா, உலகத்துல கடவுளை பத்தி தான் சொன்னான் அதிகமா. யாராயிலும் உயிரை பத்தி சொன்னான்னா இல்லவே இல்லை. இது பாருங்க, இதுல முக்கியமானதை விட்டுட்டு விளக்கண வேதாந்தங்கள் எல்லாம் உயிரை பத்தியே இல்லை, உயிரே இல்லை இப்போ அந்த மாதிரி ஆகி போச்சு. ஆனா இந்த உயிரை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமல்ல. அதை அப்படி கண்டுபிடிச்ச போது சில கவிகள் எழுதியிருக்காங்க, பார்த்தா தெரியும். அந்த மாதிரி உயிரை கண்டுபிடிச்ச பிறகுதான் உயிர் மூலமாக உயிரிலிருந்து வரக்கூடிய அந்த பதிவுகள், அதிலிருந்து வரக்கூடிய இந்த அலைகள், அந்த அலையினுடைய இதெல்லாம் பல உண்மைகளை கண்டுபிடிச்சு இப்ப அவ்வளவும் உங்களோட நான் ஒப்பிக்க போறேன். ஏன்னா நீங்க அதே இடத்துக்கு போக முடியும், அந்த இடத்துலயும் நிற்க முடியும். ஆகையினால நான் சொல்றது நல்லா விளங்கி கொள்ளவும் முடியும். அந்த முறையில ஒரு முழுமையான அறிவை விருத்தி செய்து கொண்டு நீங்கள் எப்படி வாழணுன்றது தெரிந்து கொண்டு வாழ்க்கைக்கு எவ்வளவு பயன்படுத்தீங்களோ பட்டுக்குங்க. இன்னும் மிச்சம் வேண்டியவர்களுக்கு எவ்வளவு தூரம் உதவ முடியுமோ இந்த அறிவை கொண்டு உதவுங்க. அந்த அளவுல நீங்க ஒரு பூரணமாக அறிவுல தெளிந்து ஒரு தெளிவோட இன்றைக்கு தான் எனக்கு நல்லா தெளிவா தெளிஞ்சிருது. அதன் பிறகு நான் இப்ப சொல்றேன்னு வேணாம், பின்னால பாருங்க, இந்த ஏழு நாள் பொறுத்த பிறகு எந்த புத்தகம் வேணுமானாலும் எடுத்து படிங்க, உங்களுக்கு தெரிஞ்சதா தான் இருக்கும். அல்லது அந்த புத்தகத்துல இந்த இடத்துல அவன் தப்பு செய்யறான்னு கூட தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுல எல்லா நூல்களுடைய ஒரு அர்த்தத்தையும் புரிஞ்சிக்க முடியும், வேதாந்தமானாலும் சரி சித்தாந்தமானாலும் சரி. அதனால அந்த முதல் பொருளை தெரிந்து கொண்டாலே மற்ற பொருளெல்லாம் அது தெளிவாக வரும். ஆகையினால அந்த முறையில நல்ல ஒரு பொறுப்புள்ள பாடங்களாக நாம் தேர்ந்தெடுத்து நாளையிலிருந்து நீங்க படிக்க போறீங்க. இது.